ദൈവത്തിന്റെ അതിപരിശുദ്ധ നാമം വാഴ്ത്തപ്പെടുമാറാകട്ടെ. എല്ലാവർക്കും നന്ദി. ഇന്ന് ഞാൻ തമിഴിലാണ് പ്രസംഗിക്കുവാനായിട്ട് കർത്താവ് താല്പര്യപ്പെടുന്നത്. കാരണം തമിഴ്നാട്ടിലെ ചില സഹോദരന്മാർ, ചില ദൈവമക്കൾ നമ്മ തമിഴിൽ പ്രസംഗിക്കുമോ എന്ന് എന്നോട് ചോദിക്കുമായിരുന്നു. അവൻ ആ ചോദ്യത്തെ മാനിച്ചുകൊണ്ട് ഇന്ന് തമിഴിൽ പ്രസംഗിക്കുവാനായിട്ട് ആഗ്രഹിക്കുന്നു. എന്തെങ്കിലും തെറ്റുകളുണ്ടെങ്കിൽ ദയവ് ചെയ്ത് എല്ലാവരും ക്ഷമിക്കണമെന്ന് ദൈവനാമത്തിൽ അറിയിക്കുന്നു. Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. എല്ലാവർക്കും യേசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் சிந்திப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி எப்படி தேவ சித்தத்தை புரிந்து கொள்ள முடியும் என்கிற விஷயத்தை பற்றி சில வார்த்தைகள் உங்களோட முன்பில் பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவருடைய நாமத்தில் நான் விரும்புகிறேன். யாவரும் கவனமாயிருந்து தேவனுடைய செய்தியை கேட்கும்படி தேவநாமத்தில் உங்க உங்களுக்கு சொல்லுகிறேன். Praise the Lord. தேவனுடைய சித்தத்தை பற்றி நமக்கு பல பல காரணங்கள் இருக்குது. தேவனுடைய சித்தம், தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ளும்படி நாம் தேவ சமூகத்திலே கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு தேவனுடைய சித்தத்தை பற்றி ஆமென் அறிந்து கொள்ளும்படி நான் ஆமென் ஆசைப்படுகிறேன், என்னை என்னை அதை போதித்தருளும் என்று நாம் கே தேவ சமூகத்தில் கேட்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு ஆமென் போதித்தருளுவார். Praise the Lord. ஆமென் தேவன் நமக்கு ஆம் தேவ சித்தத்தை பற்றி போதித்தரு அருளும் பொழுது நாம் அதை அதன் அதை பற்றி இருந்து ஆமென் அதன் அந்த வார்த்தையை கேட்டு நம் முன்னோட்டு ஆமென் போக போக நம்ம தயாராகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தோல்விகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியாயிருக்கும். Praise the Lord. ஆமென் தேவனுடைய சித்தமில்லாத வழிகளில் நாம் போனால் நம்முடைய வாழ்க்கையில தோல்விகள் வரும். ஆரம்ப கட்டத்தில சிலப்போ வெற்றிகளை கிடைக்கலாம். ஆனா சில நாட்கள் கழியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம மீண்டும் தோல்விகள் வந்து கொண்டே இருக்கும். Praise the Lord. அதனால இன்றைக்கு என்ன சொல்றேன்னா, தேவ சித்தத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். Praise the Lord. ஆண்டவர் சமூகத்திலே கேள, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை அறிய அறிந்து கொள்ளும்படி நான் என்ன செய்யணும்? ஆமென் நான் ஆமென் என்ன செஞ்சால் எனக்கு தேவ சித்தத்தை ஆமென் புரிந்து கொள்ள முடியும் என்று ஆண்டவருடைய நாமத்திலே கே ஆமென் கேளுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் அதை நம்முடைய வாழ்க்கையில தருவார். Praise the Lord. இங்க தாவீது சொல்லுகிறான், ஆமென் நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்ன செம்மையான வழிகளை நடத்துவாராக. Praise the Lord. அது தாவீதினுடைய ஒரு உറപ്പ്, தாவீதினுடைய ஆமென் ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் தான் சொல்கிறான். ஆமென் உம்முடைய நல்ல ஆவியினால என்ன நடத்துவீராக. Praise the Lord. ஆமென் தேவன் என்ன நல்ல வழிகளிலே நடத்துவார், தேவன் எனக்கு நல்ல காரியங்களை போதித்தருளுவார் என்கிறதான ஒரு நம்பிக்கை தாவீதுக்கு இருந்தது. Praise the Lord. அதுபோல நாம் தேவ சமூகத்தில் ஒரு நம்பிக்கையோட இருக்கும் பொழுது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையை மாறும். Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையில நடக்க முடியாது என்று என்று சொல்லுகிறதான பல காரியங்களிலேயும் நமக்கு வெற்றியை காண முடியும். Praise the Lord. ஆமென். ஒன்று தெசலோனிக்கேயர் எழுதிய நிரூபகம் அஞ்சாம் அதிகாரம் அதின் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே காண முடிகிறது.
எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்கு உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அவன் என்ன கேட்கிறது பிரிய தே- தேவ ஜனமே, இங்க சொல்லுகிறது எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் என்ன காரியம் வ- வந்தாலும் என்ன காரியம் செய்தாலும் ஆமென் அதிலே ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறது. இதுதான் தேவனுடைய சித்தம். Praise the Lord. ஆமென். நம்ம பெரிய ஏதோ காரியங்கள் செய்கிறது அல்ல தேவனுடைய சித்தம். ஆமா, கொஞ்சம் காசு தேவ சமூகத்தை கொடுக்கிறது அல்ல ஆமா தேவனுடைய சித்தம். அதெல்லாம் நமக்கு தேவனை அறிந்து கொள்றதுனால நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிற மாற்றங்கள். Praise the Lord. ஆமே, தேவ ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மகனுக்கு வாழணுமா நாம தேவனுடைய நாமத்தில் எல்லாத்திலேயும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கிறது தான். நாம ஆம தேவ சமூகத்துல அழுகிறவர்கள் உண்டு, ஆம கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனா தேவன் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஆ பிரச்சனையின் நடுவில் ஸ்தோத்திரங்கள் செய்ய சொல்ல நாம் தயாராயிருந்தால் எல்லாம் எல்லா பிரச்சனைகளும் மாறும், எல்லாமே நமக்கு வெற்றிகரமாக நடக்கும். Praise the Lord. ஆமா, எத்தனை பிரச்சனைகள் வந்தால் நீங்க ஸ்தோத்திரம் சொல்லி ஆமா சொல்லி பாருங்க, நிச்சயமாய உங்களோட வாழ்க்கையை மாறும். Praise the Lord. நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் செய்யுங்க, அதுல இருந்த ஒரு மாற்றம் நமக்கு வரும். ஆமா, நீங்க காம கடவா கடத்தினுடைய தொல்லையில இருக்கிறீங்களா? ஆமா, தேவ சமூகத்தில் ஆண்டவரே இந்த கடத்தை எனக்கு மாற்றி தந்ததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. நிச்சயமா அந்த கடனை மாற்ற ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. ஆமே, நோயால கஷ்டப்படுறீங்களா? எத்தனை மெடிசின் நாம சாப்பிட்டும் எனக்கு நோயே மாறலையே என்று சொல்லி நீங்க கதறி அழுகிற நேரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? நீங்க கவலைப்படாதீங்க, ஸ்தோத்திரம் செய்யுங்க. ஆண்டவரே என்னுடைய நோயை மாற்றினதற்காக நன்றி என்று சொல்லுங்க. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. ஆமா, எ- எதையெல்லாம் நம்ம ஸ்தோத்திரம் செய்யணும், எதையெல்லாம் எதையெல்லாம் செய்யும் பொழுது தேவனுடைய சித்தம் வெளிப்படும் என்கிறதை பற்றி ஒரு ஆமென் அஞ்சு விஷயத்தை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஆமென் ஆவியை அவித்து போடாதிருங்கள். ஆமை என்று சொன்னால் ஆமை ஆ பல பலரும் ஆமை தே பரிசுத்த ஆவியை ஆமை இது ஆமை பொய்யான ஆவி, இது சரியில்லை என்று சொல்லி ஆவியினுடைய பலன்களை, ஆவியினுடைய கனிகளை, ஆவியின் கனிகளை விலக்கி போடுகிற அனுபவங்கள் உண்டு. ஆமை விலகி போகிற அனுபவங்கள் உண்டு. ஆமை தேவ சொல்லுகிறது, ஆவி ஆவியை அவித்து போடாதீர்கள், ஆவி ஆவியிலிருந்து விலகி போகாதிருங்கள். ஆமென். ஆவியில் ஆராதிக்க நாம் ஆரா தயாராகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை மாறும். அடுத்த கட்டத்துல சொல்லுகிறது, தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணாதிருங்கள். Praise the Lord. தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணாதிருங்கள்.
ஆமா, நீங்க கேட்கலாம், ஆமா எந்த தீர்க்க தரிசனம் நம்பணும்னு எனக்கு தெரியவே இல்லை. எல்லாருமே ஆமா தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, ஆமா கள்ள தீர்க்க தரிசனமும் சொல்கிறவர்கள் உண்டு. இதையெல்லாம் எப்படி எனக்கு தெரிந்து கொள்ள முடியும், எப்படி இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் எங்க என்று நாம் கவலையோட கேட்கிற கேள்விகள் பல இடங்களில் இருந்தும் நானும் கேட்டிருக்கேன். ஆமென், ஆண்டவருடைய நாமத்தை சொல்லுகிறேன். ஆமை கள்ள தீர்க்க தரிசனத்தையும் நல்ல தீர்க்க தரிசனத்தையும் ஆமென் புரிந்து கொள்ள ஒரு ஆமை ஈஸியான வே ஆமென் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்களுடைய ஆமென் அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் தேவனுடைய வசனத்திலிருந்து வந்தால் அத நாம தேவன் நமக்காக கொடுத்திருக்கிற தீர்க்க தரிசனம் இல்ல. ஆமென் அவர்கள் ஆமென் பிளஸ் பிளஸிங் மட்டும் சொல்லிட்டே இருந்தால் நீங்க ஆமென் புரிந்து கொள்ளுங்க, இது ஆமை கள்ள தீர்க்க தரிசனம். Praise the Lord. ஏனென்றால் ஆமை பல இடங்களிலேயும் கள்ள தீர்க்க தரிசனங்கள் பெருகிட்டே இருக்கிறது. ஆமே நான் அப்படி செய்வேன், ஆமென் ஆண்டவர் இப்படி கொடுக்க போகிறார் என்று சொல்லி ஆமை கள்ள தீர்க்க தரிசனம் பெருகிட்டே இருக்கிறதோ. அதனுடைய பின்னாடி பல ஆமென் ஆட்கள் ஓடிட்டே இருக்கிறோம். ஆமை என்னுடைய வாழ்க்கையில ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை கேட்டால் நல்லா இருக்குமே என்று சொல்லி பலர் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தீர்க்க தரிசனை அற்பமாய் எண்ணாதிருங்கள். தீர்க்க தரிசனம் நம்முடைய வாழ்க்கையில கேட்கும் பொழுது அது உண்மையா அது ஆமை கள்ளமா என்று நம்ம யோசித்து ஆமே அதை வந்து நல்லதை ஆமை நல்லதென்றால் அதை வந்து நம்ம நம்ம வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை மாறும். Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசம் உண்டாகும். Praise the Lord. பல இடங்களிலும் கள்ள தீர்க்க தரிசனம் நடக்குது. ஒரு சர்ச்சுக்குள்ள ஒரு ஆமை ஒரு தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டது. ஆமை ஒரு கோடி ரூபா ஆமென் உங்களுடைய அக்கௌண்ட்ல வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி ஒரு தீர்க்க தரிசனம் வந்தது. ஆமென் அந்த தீர்க்க தரிசனம் நிறைய பேர் ஆமைக்கு அநேக பேர் கேட்டு கைத்தட்டி ஆமை சந்தோஷமாக வீட்டுல போனாங்க. ஆமை சில ரெண்டு ரெண்டு வருடமாய் பார்த்தும் ஆமென் அப்படி உள்ள காரியமே நடக்கவே இல்லை. Praise the Lord. அன்னைக்கு முதல் அந்த ஆமென் அந்த நபர் அந்த குடும்பம் அந்த தீர்க்க தரிசனத்தை ஆமென் நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு. ஆமென் அற்பமாய் எண்ணிக்கொண்டே இருந்தது. என்ன கேட்கிறது ஆமென் பிரிய தெய்வ ஜனமே, ஆமென் நம்ம அப்படி உள்ள அந்த ஆமென் ஆமென் இப்படி உள்ள எண்ணங்கள் மாற்றி என்ன என்னைக்கோ ஒரு വ്യക്തി சொன்ன காரியம் நடக்கலையே அதனால சொல்ற காரியம் எல்லாம் பொய்ன்னு சொல்லிமா இருக்காத. ஆமென் அதை வந்து ஆமென் யோசிங்க, இது ஆண்டவர் கொடுத்திருக்கிறதா என்று யோசிச்சு ஆமென் நல்லதை பின்பற்றுங்க. ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவருடைய வார்த்தையில் இருந்து வருகிற பிரவச்சனம் தீர்க்க தரிசனம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றம் உண்டாக்கும். Praise the Lord.
ஆண்டவருடைய வார்த்தையில இருந்து வராத தீர்க்க தரிசனம் கேட்கும்போது நமக்கு தெரியும். ஆமே ஆண்டவரே, ஆமே அதை கேட்குமா நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே ஆமே இது ஆமே இந்த தீர்க்க தரிசனம் கேட்டதோ என்னுடைய வாழ்க்கையில ஆமே பிரயோஜனமாயிருக்குமா என்று ஆண்டவர் சமூகத்தில கேட்டால் ஆமென் ஆண்டவர் பதில் தருவாரு. அதனால தான் ஆமே பிரைசலோட ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கிறேன். ஆமே தாவீது சங்கீத ஆமே சங்கீத புஸ்தகத்தில கேட்டிருக்கா, ஆண்டவரே ஆமென் நான் உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும்படி எனக்கு போதித்தருளும் என்று சொல்ல சொல்லுகிற காரியம். Praise the Lord. ஆமென் நாம் தேவ சமூகத்திலே கேட்கும் பொழுது தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய சித்தமான தீர்க்க தரிசனத்தை நமக்கு ஆண்டவர் சொல்லி தருவார். Praise the Lord. ஆமென் அதனால் தீர்க்க தரிசனத்தை அற்பமா எண்ணாதீங்க. ஆமென் அதை வந்து யோசியுங்க. ஆமென் பொய்யா இருந்தால் ஆமென் ஆண்டவர் சொல்லி தருவாரு. ஆமென் அது ஆண்டவர் தந்ததா இருந்தால் அதுவும் ஆண்டவர் சொல்லி தருவார். அது கேட்கும்போது நமக்கு தெரியும். அவங்களோட தீர்க்க தரிசன வார்த்தையிலேயே ஒரு அன்பு இருக்கும். ஆமென் ஒரு தேவ வல்லமை இருக்கும். அதனால இந்நாளுகளில நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தீர்க்க தரிசனம் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஆமென் தோல்விகள் வந்ததினால தீர்க்க தரிசனத்தை நீங்க ஆமென் நம் நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னென்றால், ஆமென் நீங்க உங்களுடைய மனம் மாற்றி ஆமென் இன்னும் இன்று முதல நான் தீர்க்க தரிசனத்தை நம்புகிறேன், ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசனத்தை நான் நம்புகிறேன் என்கிற ஒரு தீர்மானத்துக்குள்ள நம்ம வரும் பொழுது அதுதான் தேவனுடைய சித்தம். அடுத்து நம்ம வாசிக்கும் பொழுது காண முடிகிற என்ன என்னவென்றால், எல்லாவற்றையிலும் சோதித்து பாருங்கள். Praise the Lord. அங்க சொல்லுகிற விஷயம் எல்லாத்தையும் சோதித்து பாருங்கள். Praise the Lord. என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் Praise the Lord. அவன் யாராவது அவன் நீங்க ஹாலில் பத்தாயிரம் என்று கொடுத்தா நான் ஐம்பதாயிரம் என்று தாரேன் என்று சொன்னால் அதை வந்து சோதித்து பாருங்க. அது உண்மையா பொய்யான்னு சோதித்து பாருங்க. இப்போ இன்னைக்கு யாருமே சோதிக்கிற டைம் அவங்களுக்கு இல்லை. அதனால ஆமை பெரிய பிரச்சனைக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற அனுபவங்கள் பல குடும்பங்களிலேயும் இருக்கிறது. Praise the Lord. ஆமே கல்யாண காரியத்திலேயும் ஆமேன் அவங்க பாம்பு சொல்ற ஆமே வார்த்தைகளை பார்த்து அவங்களுடைய போடுற ட்ரெஸ்ஸை பார்த்து ஆ ஓகே இவனுடைய பர்சனாலிட்டி நல்லா இருக்குது, இவனை பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குதுன்னு சொல்லி ஆமே ஹalleluya கல்யாண காரியங்கள் நடக்குது. பிறகு ஹalleluya அந்த வாமிச்சு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது தான் தெரியுது, ஓ அன்றை அன்னைக்கு ஆமை ஒண்ணு ஆமை சோதித்து பார்த்திருந்தால் இப்படி ஒரு பிரச்சனையை ஆமை சந்திக்க முடியாதே. Praise the Lord. என்று என்ன கேட்கிற பிரிய தெய்வ ஜனமே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது சோதித்து பார்க்கணும். என்ன காரியம் வந்தாலும் ஆமே நம்முடைய ஷாப்புகளில் என்ன ஏதாவது புது ப்ராடக்ட் வந்தாலும் சோதித்து பாருங்க. ஆமே நம்முடைய சர்ச்சுக்குள்ள ஆமை ஒரு ஆமை ஒரு தேவதாசர் கடந்து வந்து ஆமை தீர்க்க தரிசனம் சொன்னால், தேவனுடைய வார்த்தையை சொன்னால் ஆமே அது சரியா தவறா என்று சோதித்து பாருங்க.
ஆமென். அப்படி நீங்க சோதித்து பார்த்தால் உங்களை தாமே தொட எந்த பிசாசினாலே முடியாது, எந்த தீர்க்க கள்ள தீர்க்க தரிசனத்தாலே முடியாது என்கிற விஷயம் ஆமே பைபிள் நமக்கு ஆமே. ஆமென். அடுத்த விஷயம் என்னவென்றால், ஆமே பொல்லாங்கை தோன்றுகிறதை எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். எதெல்லாம் பொல்லாப்பு என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அதையெல்லாம் விட்டு விடுங்க. Praise the Lord. இது தேவனுடைய சித்தம். Praise the Lord. யாராவது பேசுற காரியம் உங்களுக்கு ஆமை பொல்லாப்பு என்று தோன்றா தோன்றுகிறதோ அதை விட்டு விடு. Praise the Lord. உங்களுக்கு அது தேவையில்லைன்னா விட்டு விடு. ஹalleluya. நான் எப்படி அவங்கிட்ட ஆமை பிரைஸ் the Lord, யாமை இப்ப இதெல்லாம் பேச வேண்டாம், யாமை இதெல்லாம் பிடிக்காத என்கிற என்று காரியம் எப்படி நம்ம சொல்லுவேன் என்று சொல்லி ஆமென் நமக்கு அமைதியா இருக்கக்கூடாது. தேவையில்லாததை ஆமென் அதை விட்டு விடுங்க. அது நமக்கு தேவையில்லை. ஆமே அது போட்டோம். பிரைஸ் the Lord. ஆமே நம்ம சின்ன காரியம் ஆமே நமக்கு தப்பா இருந்தாலும் அது பரவாயில்லை, ஆமென் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம் என்று சொல்லி நம்ம அது வாழ்க்கையில ஆமென் நம்ம எடுக்கும் பொழுது பிசாசு வேறொரு காரியம் பெருசான காரியம் கொண்டு வருவான். இதுதான் இன்னைக்கு எல்லா வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையில நடக்கிற விஷயம். நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்படி நடக்குது. ஆண்டவர் சொல்கிற என்னவென்றால், ஆமை பொல்லாப்பாய் பொல்லாப்பாய் தோன்றுகிற எந்த விஷயமானாலும் அதை விட்டு விடு. உனக்கு தேவையில்லாத தேவையில்லாதது வேண்டாம். ஹalleluya. ஆமென். ஆண்டவர் சொல்றாரு, நீ இதைத்தான் நான் இப்படித்தான் நடக்கணும்னு ஆண்டவர் சொல்லல. நீ சோதித்து பாரு, நல்லது எதுவோ அதை பின்பற்று. ஆமே பொல்லாப்பை தோன்றுகிறதை பொல்லாப்பாய் தோன்றுகிறதை எல்லாம் விட்டு விட. ஆமே அது தேவையில்லை. இன்றைக்கு தேவ வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆமை எல்லா ஆமை தேவ பிள்ளைகள் கிட்டையும் எனக்கு சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், தேவ சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை புரிந்து கொள்ள நான் என்ன செய்யணும்? ஹால தேவ சமூகத்தில் கேட்டால் ஆண்டவர் சொல்லி தருவாரு. ஹalleluya. ஆமா, இது ஒன்று தெசலோனிக்கர் அஞ்சு பதினெட்டுல நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு ஆமை சில காரியங்கள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நம்ம சிந்தித்தோம். வருகிற நாட்களில தேவ சித்தத்தின் ஆமை சித்தத்துக்கு தவறாது தவறான ஏதாவது ஒரு காரியம் நம்மளோட வாழ்க்கையில வந்தால் அதை விட்டு விடுங்க. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில என்ன பொல்லாப்பாய் இருக்கிறதோ, எனக்கு என்ன தேவையில்லையோ அதை விட்டு விட்டுட்டு தேவ சமூகத்தில் அமைதியாக தேவனுடைய சித்தத்துக்காக நீங்க வாழ ஆரம்பித்தால், ஆமை சிந்திக்க ஆரம்பித்தால் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையை மாறும். உங்களோட வாழ்க்கையில் நேரிட்டு கொண்டிருக்கிற எல்லா விதமான பிசாசினுடைய கிரியைகள் அழியும்.
எல்லா விதமான பொல்லாத கிரியைகள் அழியும். இன்றைக்கு முதல் உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசமாய் மாறும் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அதனால பிரிய தே- தேவஜனமே, இன்றைக்கு உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். அந்த தேவனுடைய சித்தத்தை நீ புரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நீ நட. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் பிரகாசமாய் இறங்கி வருவார். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் பிரகாசமாய் இறங்கி வருவார். நிச்சயமா தேவன் உங்களை நடத்துவாரு. இவ்வளவு டைம் ஆமென் தேவ வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த எல்லாருக்கும் நன்றி சொல்லுகிறேன். ஏதாவது லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்தால் மன்னிக்கணும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஆமென் தாழ்மையுடன் வேண்டிக் கொண்டு நன்றி சொல்லி முடிக்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.